கிறிஸ்துவோடு நாம் லெந்து கால தியானங்கள் முப்பத்தி ஐந்து. அத்திமரம் சபிக்கப்பட்ட நாள், தேவன் ஆலயத்தை சுத்திகரித்த நாள். வேதம் மத்தேயு இருபத்தி ஒன்றாம் அதிகாரம். தியானம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து முதலாவதாக அத்திமரத்தை பார்த்தார். இரண்டாவதாக அத்திமரத்தை சபித்தார். மூன்றாவதாக ஆலயத்தை சுத்தப்படுத்தினார். முதலாவதாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அத்திமரத்தை பார்ப்பதைப் போல இன்று நம் அனைவரையும் பார்க்கிறார். வேத வல்லுநர்கள் கூறும் பொழுது அத்திமரத்தில் அனைத்து காலங்களிலும் கொஞ்சமாவது பழங்கள் இருக்கும். அதன் இலைகள் பச்சை பசேல் என்று இருந்தால் அதில் நிச்சயம் பழங்கள் இருந்திருக்க வேண்டும் என்று நம்முடைய வாழ்க்கையும் வெளித்தோற்றத்தில் அலங்காரமாய் பிரகாசமாய் இருக்கிறது. ஆனால் நாம் மாம்சத்திற்குரிய அலங்காரத்தை உடையவர்களாயிராமல் சாந்தம் என்கின்ற ஆவிக்குரிய அலங்காரத்தை நம்மிடம் நாம் உடுத்து கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். நாமும் அந்த அத்திமரத்தை போல் பிறர் பார்ப்பதற்கு கிறிஸ்தவர்களாய் தோன்றுகிறோம். ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம் உள்ளத்தை சோதித்து அறிகிறார். நம் உள்ளத்தை அவர் பார்க்கும் பொழுது நம்மிடம் ஆவியின் கனிகள் இல்லாத ஒரு நிலை ஏற்படுகிறது. எனவே அவர் நம்மை சபிப்பதற்கு நாம் காரணமாய் மாறிவிடுகிறோம். நம்முடைய வாழ்க்கையில் இந்த நாளிலிருந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மை ஆசீர்வதிப்பதற்கு காரணமாக நம்முடைய வாழ்வில் ஆவியின் கனிகளை தரித்தவர்களாய் வெளி அலங்காரமாய் கிறிஸ்துவோடு நாம் வாழ்வதை நம்முடைய வாழ்க்கையில் காண்பிப்போம் என்று சொல்லி முழுவதுமாய் நம்மை அர்ப்பணிக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். மூன்றாவதாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தேவ ஆலயத்தை சுத்தப்படுத்தினார். ஆம், அந்த நாளில் எருசலேம் ஆலயத்தில் பல ஏற்றத்தாழ்வுகள் இருந்தன. பலவிதமான கட்டளைகள் பிறப்பிக்கப்பட்டு அந்த இடத்தில் இருந்தவர்கள் கொள்ளையாக அந்த பொருளை விற்றார்கள், காசுகளை விற்றார்கள் என்று சொல்லி நாம் வேதாகமத்தில் பார்க்கிறோம். ஆண்டவருடைய ஆலயம் ஜெபிப்பதற்கும் துதிப்பதற்குமே அன்றி வியாபார ஸ்தலம் அல்ல. அதை கள்ளர் குகையாக்கினது போல் இன்று நாமும் நம்முடைய சரீரமாகிய ஆலயத்தை உலகப் பொருளுக்கும் உலக ஆசைகளுக்கும் மற்ற எல்லா காரியங்களுக்கும் கொள்ளையாக கொடுத்து கொண்டிருக்கிறோம். அப்படி செய்யும் பொழுது ஆண்டவர் அதை நாம் சுத்திகரிக்க வேண்டும் என்று சொல்லி அதற்கு உதாரணமாகவே தேவ ஆலயத்தை சுத்திகரித்தார். ஆண்டவர் நம்முடைய சரீரமாகிய ஆலயத்தில் வாசம் செய்யும் பொழுது அவருடைய அவயவகமாக நம்மை நாமே மாற்றி நம்மை பரிசுத்தப்படுத்தி அவருக்கு பிரியமாக வாழ வேண்டும் என்று சொல்லி அவர் விரும்புகிறார்.
எனவே இந்த நாளிலும் ஆண்டவர் அத்தி மரத்தை சபித்து ஆலயத்தை சுத்திகரித்த இந்த நாளில் நாம் நினைவு கூர்ந்து நம்மை நாமே சுத்திகரித்து ஆவியின் கனிகளை கொடுப்பதற்கு நம்மை ஆயத்தப்படுத்துவோம். ஜெபம். அன்பின் பரலோக பிதாவே, நீர் செய்த காரியங்களை நினைவு கூர்ந்து நாங்கள் வெளித்தோற்றத்திற்கு அலங்காரம் உள்ளவர்களாய் இராமல் உள்ளும் சாந்தம் என்கிற உம்முடைய அலங்காரத்தை தரித்தவர்களாய் அன்பிலே வளர்ந்து உமக்கு பிரியமாய் வாழ்ந்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த எங்களை அர்ப்பணிக்கிறோம். தேவரீர் தாமே எங்களிடம் இருக்கும் சாபத்தை சிலுவையில் வெற்றி சிறந்த அந்த மகிமையை கொண்டு எங்களை முழுவதும் மன்னித்து உம்முடைய பிள்ளையாய் எங்களை மாற்றி எங்களை சுத்திகரித்து எங்களுடைய சரீரமாகிய ஆலயத்தில் வாசம் செய்யும் என்று சொல்லி கெஞ்சி மன்றாடுகிறோம். எங்களின் ஜெபத்தை கேட்டு எங்களை பரிசுத்தப்படுத்தி உம்முடைய பிள்ளைகளாய் மாற்றி ஆசீர்வதிக்கும்படி பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தில் கேட்டுக்கொள்கிறோம். ஆமேன்.